ஆரணியில் நீதிமன்றத்தை வழக்கறிஞர்கள் புறக்கணித்து உண்ணாவிரத போராட்டம். மத்திய அரசின் மூன்று புதிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து மேலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து பல்வேறு முழக்கங்களை எழுப்பி மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் செய்து வருகின்றனர். இந்த போராட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் பங்கேற்று உள்ளனர்.